சிந்தனை, சொல், செயல் மூன்றிலையுமே என்ன இருக்கணும்? தெய்வீக தன்மையை ஒரு ஆன்மா வளர்த்துக்கணும். அப்படி இருந்தால் நம்மளுடைய பயணமானது எந்த வகையிலும் தடைபடாது, இயற்கை மயமாய் நிற்கும். இந்த நிலைதான் ஒரு ஆத்மா அசுத்த மாயாத்திரையை நீக்கிக் கொள்வது. அப்படி நீக்கிக் கொண்டு மேற்படி இறைவா என்னுடைய உண்மை தெரிய வேண்டும் என்று நீங்க உருகி நிற்கும் போது இவ்வளவு சுத்தமா ஆயிட்ட ஆன்மா, வேறு எந்த விதமான சிந்தனையும் இல்லை. இந்த உலகத்தில் சிந்தனை உண்டு, நன்மை செய்யணும் சிந்தனை உண்டு, கெடுக்கணும் என்ற சிந்தனை இல்லவே இல்லை, சொல்லிலும் இல்லை, செயலிலும் இல்லை, எண்ணத்தில் இல்லை. அந்த ஆன்மாதான் இறைவன் தானாகவே தூக்கும். சரிங்களா? மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, மாசற்ற நிலையில்தான் அருட்பெருஞ்ஜோதி சுடர் உதயமாகும். அந்த மாசற்ற ஜோதி நிலைதான் அசுத்த மாயா நிலை. அந்த அசுத்த மாயா நிலையில் விடுபடுகின்ற நிலை. அந்த அசுத்த மாயா நிலையிலிருந்து விடுபடுவதற்கு தடையாயிருப்பது செயற்கை குணம். அதை இயற்கை குணமாகிய தயவின் மூலமாக, இரக்கத்தின் மூலமாக நாம் தவிர்த்து கொண்டால் பிறகு சுத்த மாயா நிலை என்கின்ற நான் எனது என்கின்ற அகங்காரமெல்லாம் நீங்கிடும். பிறகு மற்ற எல்லா திரைகளுடைய அனுபவம் தானாக வரும், தானாக வரும். இப்படி இருக்கின்ற அந்த திரைகளுடைய விளக்கத்தை நீங்க இப்ப விசாரம் பண்ணுங்க. வீட்டில் போய் அந்த கரவின் மாமாயி நான் சொன்ன விஷயத்தெல்லாம் இந்த நிலைகளை கொஞ்சம் ஆசைப்படுங்க. அறியாமை, உயிரின் அறியாமை நிலை, உயிர் வெளிப்பட்ட நிலை, உணர்வு நிலை, மனோ ஆற்றல் நிலை, ஆத்ம நிலை, அருள்நிலை, சிவநிலை. இதுதான் ஏழு திரைகள். இந்த ஏழு திரைகள் சக்தி நிலையில விளங்குது. ஆனால் அந்த சக்தி வெளிப்படுவதற்கு தடையாயிருப்பது செயற்கை குணம்தான். இந்த செயற்கை குணம் மட்டும் இயற்கை குணமாகிய சத்துவ குணமாகிய கருணை நிலைக்கு நம்ம வந்துட்டாக்கா நம்முடைய நிலை அருள்நிலையை அடைவோம்.